சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இருபது வகை பிரதோஷங்களும் அதன் பலன்களும். முதலாவதா தினசரி பிரதோஷம். தினமும் பகலும் இரவும் சந்திக்கிற சந்தியா காலமாகிய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை உள்ள காலம். இந்த நேரத்தில் ஈசனை தரிசனம் செய்வது உத்தமம். நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் ஐந்து வருடங்கள் முறையாக செய்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயம் என்கிறது சாஸ்திரம். இரண்டாவதாக பட்ச பிரதோஷம். அமாவாசைக்கு பிறகான சுக்லபட்சம் என்ற வளர்பிறை காலத்தில் பதிமூன்றாவது திதியாக வரும் திரையோதசி திதியே பட்ச பிரதோஷம். இந்த திதியின் மாலை நேரத்தில் பட்சிலிங்க வழிபாடு செய்வது உத்தமம். மூன்றாவதாக மாத பிரதோஷம். பௌர்ணமிக்கு பிறகு வரும் கிருஷ்ண பட்சம் என்ற தேய்பிறை காலத்தில் பதிமூன்றாவது திதியாக வரும் திரையோதசி திதியே மாத பிரதோஷம். இந்த திதியின் மாலை நேரத்தில் பானலிங்க வழிபாடு செய்வது உத்தமமான பலனை கொடுக்கும். உதாரணமாக பல்வேறு லிங்க வகைகளில் பானலிங்கம் ஒரு வகை. நான்காவதாக நட்சத்திர பிரதோஷம். பிரதோஷ திதியாகிய திரையோதசி திதியில் வரும் நட்சத்திரத்திற்கு உரிய ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபடுவது நட்சத்திர பிரதோஷம். ஐந்தாவதாக பூரண பிரதோஷம். திரையோதசி திதியும் சதுர்த்தசி திதியும் சேராத திரையோதசி திதி மட்டும் உள்ள பிரதோஷம் பூரண பிரதோஷம். இந்த பிரதோஷத்தின் போது சுயம்பு லிங்கத்தை தரிசனம் செய்வது உத்தம பலனை கொடுக்கும். பூரண பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் இரட்டை பலனை அடைவார்கள். ஆறாவதாக திவ்ய பிரதோஷம். பிரதோஷ தினத்தன்று துவாதசியும் திரையோதசியும் சேர்ந்து வந்தாலோ அல்லது திரையோதசியும் சதுர்த்தசியும் சேர்ந்து வந்தாலோ அது திவ்ய பிரதோஷம். இந்த நாளன்று மரகத லிங்கேஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனை செய்தால் பூர்வ ஜென்ம வினை முழுவதும் நீங்கும். ஏழாவதாக தீப பிரதோஷம். பிரதோஷ தினமான திரையோதசி திதியில் தீப தானங்கள் செய்வது, ஈசனுடைய ஆலயங்களை தீபங்களால் அலங்கரித்து ஈசனை வழிபட்டால் சொந்த வீடு அமையும். எட்டாவதாக அபய பிரதோஷம் எனும் சப்தரிஷி பிரதோஷம். வானத்தில் வே வடிவில் தெரியும் நட்சத்திர கூட்டங்களே சப்தரிஷி மண்டலம். இது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் வானில் தெளிவாக தெரியும். இந்த மாதங்களில் திரையோதசி திதியில் முறையாக பிரதோஷ வழிபாடு செய்து சப்தரிஷி மண்டலத்தை தரிசித்து வழிபடுவதே அபய பிரதோஷம் எனும் சப்தரிஷி பிரதோஷம். இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு ஈசன் தரம் பார்க்காமல் அருள் புரிவான். ஒன்பதாவதாக மகா பிரதோஷம். ஈசன் விஷம் உண்ட நாள் கார்த்திகை மாதம் சனிக்கிழமை திரையோதசி திதி. எனவே சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் சேர்ந்து வருகின்ற பிரதோஷம் சனி மகா பிரதோஷம். இந்த மகா பிரதோஷத்தன்று யமன் வழிபட்ட சுயம்பு லிங்க தரிசனம் செய்வது மிகவும் உத்தமம். மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரிக்கு முன்னால் வரும் பிரதோஷமும் மகா பிரதோஷம் எனப்படும். பத்தாவதாக உத்தம மகா பிரதோஷம். சிவபெருமான் விஷம் அருந்திய தினம் சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பானது. சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வளர்பிறையில் சனிக்கிழமையில் திரையோதசி திதியன்று வரும் பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம். இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற தினம். பதினொன்று ஏகாட்சர பிரதோஷம். வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரும் மகா பிரதோஷத்தை ஏகாட்சர பிரதோஷம் என்பர்.
அன்றைக்கு சிவாலயம் சென்று ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எத்தனை முறை ஓத முடியுமோ அத்தனை முறை ஓதுங்கள். பின் விநாயகரையும் வழிபட்டு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். பன்னிரெண்டாவதாக அர்த்தநாரி பிரதோஷம். வருடத்தில் இரண்டு முறை மகா பிரதோஷம் வந்தால் அதற்கு அர்த்தநாரி பிரதோஷம் என்று பெயர். அந்த நாளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம் நடைபெறும். பிரிந்து வாழும் தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள். பதிமூன்றாவதாக திரிகரண பிரதோஷம். வருடத்திற்கு மூன்று முறை மகா பிரதோஷம் வந்தால் அது திரிகரண பிரதோஷம். இதை முறையாக கடைபிடித்தால் அஷ்ட லட்சுமிகளின் ஆசியும் அருளும் கிடைக்கும். பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் அஷ்ட லட்சுமிகளுக்கும் பூஜை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. பதினான்கு பிரம்ம பிரதோஷம். ஒரு வருடத்தில் நான்கு மகா பிரதோஷம் வந்தால் அது பிரம்ம பிரதோஷம். இந்த பிரதோஷ வழிபாட்டை முறையாக செய்வதால் முன்ஜென்ம பாவம் நீங்கி தோஷம் நீங்கி நன்மைகளை அடையலாம். பதினைந்து அட்சர பிரதோஷம். வருடத்திற்கு ஐந்து முறை மகா பிரதோஷம் வந்தால் அது அட்சர பிரதோஷம். தாருகா வனத்து ரிஷிகள் நான் என்ற அகந்தையில் ஈசனை எதிர்த்தனர். ஈசன் பிட்சாடனர் வேடத்தில் வந்து தாருகாவன ரிஷிகளுக்கு பாடம் புகட்டினார். தவறை உணர்ந்த ரிஷிகள் இந்த பிரதோஷ விரதத்தை அனுஷ்டித்து பாவ விமோச்சனம் பெற்றார்கள். பதினாறாவதாக கந்த பிரதோஷம். சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் பிரதோஷம் கந்த பிரதோஷம். இது முருகப்பெருமான் சூர சம்ஹாரத்திற்கு முன் வழிபட்ட பிரதோஷ வழிபாடு. இந்த பிரதோஷத்தில் முறையாக விரதம் இருந்தால் முருகனின் அருள் கிடைக்கும். பதினேழு சட்ச பிரபா பிரதோஷம். ஒரு வருடத்தில் ஏழு மகா பிரதோஷம் வந்தால் அது சட்ச பிரபா பிரதோஷம். தேவகியும் வசுதேவரும் கம்சனால் சிறையிடப்பட்டனர். ஏழு குழந்தைகளை கம்சன் கொன்றான். எனவே எட்டாவது குழந்தை பிறப்பதற்கு முன்பு ஒரு வருடத்தில் வரும் ஏழு மகா பிரதோஷத்தை முறையாக அவர்கள் அனுஷ்டித்ததால் கிருஷ்ணர் பிறந்தார். நாம் இந்த விரதத்தை கடைபிடித்தால் முற்பிறவி வினை நீங்கி பிறவி பெருங்கடலை எளிதில் கடக்கலாம். பதினெட்டு அஷ்டதிக் பிரதோஷம். ஒரு வருடத்தில் எட்டு மகா பிரதோஷ வழிபாட்டை முறையாக கடைபிடித்தால் அஷ்டதிக் பாலகர்களும் மகிழ்ந்து நீடித்த செல்வம், புகழ், கீர்த்தி ஆகியவற்றை தருவார்கள். பத்தொன்பது நவக்கிரக பிரதோஷம். ஒரு வருடத்தில் ஒன்பது மகா பிரதோஷம் வந்தால் அது நவக்கிரக பிரதோஷம். இது மிகவும் அரியது. இந்த பிரதோஷத்தில் முறையாக விரதம் இருந்தால் சிவனின் அருளோடு நவக்கிரகங்களின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். இருபதாவதாக துத்த பிரதோஷம். அரிதிலும் அரிது பத்து மகா பிரதோஷம் ஒரு வருடத்தில் வருவது. அந்த பிரதோஷ வழிபாட்டை செய்தால் பிறவி குறைபாடுகள் கூட சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.